ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
H D camera H D தான் வரும்.
மீசா திரை கூடும் பொன் உன்னை புடம் போட்டது. வழி காட்டும் பெரும் தமிழ்நாட்டின் முகம் நீங்கள் தளபதி, எங்கள் தமிழ் வாழ்வின் புதிதான முகவரி.
இல்லை, நீங்கள் போடுங்க போடுங்க.
அது நான் போறேன்.
அப்படியே போடு போடுமா, அப்படியே போடுமா.
ஊர்ல இருக்காங்களா?
ஐயா. ஐயா. தம்பி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அம்மா, அப்படியே லைட்டாக இங்கே பாரும்மா. லைட்டாக ஒரு செகண்ட் பாருங்க. அம்மா, நீங்கள் பாருங்கம்மா. சும்மா அப்படி போகிற மாதிரி இருக்கும். கலர் போடுங்க.
மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பில் திராவிட பொங்கல் மற்றும் சமத்துவ நீதிக்கான இருக்கிறது. அனைவரும் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி நேரம் முடிவடைந்தது. பங்கு பெற்ற அனைவரும் போட்டியில் பங்கு பெற்ற அனைவரும் கோவில் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோவில் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள சீக்கிரம் கோலத்தினை ஆய்வு செய்து கொ- பார்வையிட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா, அப்படியே இருமா.
அனைவருக்கும் டீ மற்றும் ஸ்நாக்ஸ் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும்.
நம்ம பழைய இந்தியன் கல்ச்சர்ல புள்ளி வச்சு ரொம்ப கஷ்டமான கோலம் அதை போட்டிருக்காங்க. மற்றபடி வரைஞ்சி கலர் கலர்லாம் அதெல்லாம் இல்லை. அந்த நாள் கோலத்தை ரொம்ப இந்த காலத்துல போட்டிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு பாராட்டு.
சமத்துவ நீதிக்கான திருவிழா முதல் பரிசு துரை மகிழன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பாக நல்ல கரகோஷம் எழுப்பலாமா?